கிஷோர் தன்னை யார் என்பதை அடையாளப்படுத்த அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் நின்றிருந்தான். அப்போது எல்லோருக்கும் கேட்கும்படி, கிஷோரை விடுங்க, உண்மையா அந்த பணத்தையும் செல்போனையும் நான் தான் எடுத்தேன் என்று ஒரு குரல் கேட்டது. எல்லோரும் திரும்பி பார்த்தனர். மலர்தான் அதனை சொல்லிவிட்டு தலை குனிந்து நின்றாள். கிஷோர் நிமிர்ந்து அவளை பார்த்து அதிர்ச்சியானான். புரொஃபசர் கார்த்திகேயனும் அவளை அதிர்ச்சியுடன் பார்த்தார். மலர், நீ எதுக்கு இப்ப இப்படி சொல்ற என மலரிடம் கேட்டார். உடனே மலர், என்ன மன்னிச்சிடுங்க ப்ரொஃபசர், நான் தான் உங்க பணத்தை திருடினேன், இதுல வேற யாருக்கும் சம்பந்தம் இல்லை என்றாள். ப்ரொஃபசர் சிவராமன், உண்மையா நீ தான் செஞ்சியா, இல்ல கிஷோரை காப்பாத்த அப்படி சொல்றியா என்ற குழப்பத்துடனே மலரிடம் கேட்டார். இங்க பாருங்க, ப்ரொஃபஸரோட செல்போன் என்கிட்ட தான் இருக்கு. இது ஏரிக்கரையில கிடந்ததுன்னு நான் பொய் சொன்னேன். மேனகா மட்டும் இந்த செல்போனை கண்டுபிடிக்காம இருந்திருந்தா நான் இதை ஒத்துந்திருக்க மாட்டேன். பணத்தை திருடினது நான் தான். அதுக்காக இன்னொருத்தர் பாதிக்கப்படுறத என்னால ஏத்துக்க முடியல, அதான் இப்போ ஒத்துக்கிறேன் என்று மலர் அவருக்கு பதில் சொன்னாள். மலர் கூறிய விஷயங்கள் எல்லாம் சரியாக இருந்தது. ஆமா, அவகிட்ட கார்த்திகேயன் சார் செல்போன் இருக்கு, அப்ப அவ சொல்றதுதானே உண்மை என்று நினைத்து அவள் சொல்லியதை எல்லோரும் நம்பினர். இப்போது கிஷோர் மலரை பார்த்தான். அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. எந்த தப்பும் செய்யாமல் மலர் தன்னை காப்பாற்றுவதற்காக இந்த திருட்டு பழியை அவள் ஏற்றுக்கொள்கிறாள் என்பதை கிஷோர் உணர்ந்தான். மலர் சொல்லியது பொய் என்று அவன் கண்டுபிடித்தான். நேற்று இரவு இருவரும் ஏரியில் இருந்தபோதுதான் மலருக்கு இந்த செல்போன் கிடைத்தது என்று அவனுக்கு நன்றாக தெரியும். உண்மை அப்படி இருக்க இப்போது ஏன் அவள் மாற்றிச் சொல்ல வேண்டும் என்று யோசித்து அவள் தன்னை காப்பாற்றதான் அப்படி சொன்னாள் என்று புரிந்து கொண்டான். மலர் தன்னை காப்பாற்ற நினைப்பாள் என்பதை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. மேலும் இதுபோல ஒரு பெண் அவன் வாழ்க்கையில் கிடைத்ததற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டான். இந்த பழியை ஏற்றுக்கொண்டால் புரொஃபசரிடமிருந்து காணாமல் போன முழு பணத்தையும் தர வேண்டியிருக்கும் என்று அவளுக்கு தெரியும். தன்னால் பணம் தர முடியாவிட்டாலும் ஜெயிலில் தண்டனை அனுபவித்தாவது கிஷோரை காப்பாற்ற நினைத்தாள். மலரின் இந்த செயல் மேலும் அவனை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கியது. கண் கலங்கி அவளை கிஷோர் பார்த்தான். மலர், உன்னால் என்னை காப்பாற்ற முடியாது என்று சொல்லி அவளை பார்த்து பாவமாகச் சிரித்தான். உடனே மலர், கிஷோர் என்ன சொல்ற? நான் சொல்றதுதான் நிஜம் என்று அதிர்ச்சியுடன் சொன்னாள். ஆனால் எது நிஜம் என்று கிஷோருக்கு நன்றாக தெரியும். கிஷோர் சொல்லியதை கேட்ட ப்ரொஃபசர் சிவராமன், கிஷோர் என்ன சொல்ற? உங்க ரெண்டு பேர்ல யார் சொல்றது உண்மை என்று குழப்பத்துடனே அவனிடம் கேட்டார். அப்போது மலரை கவலையுடன் பார்த்துவிட்டு, சார், மலர் சொல்றது பொய், அவ பணத்தை திருடல, என்ன காப்பாத்ததான் அவ பழிய ஏத்துக்கிட்டு இருக்கிறா என்று சிவராமனிடம் சொன்னான்.
அப்ப பணத்தை திருடினது யாரு என்று திரும்ப கேட்டார். கிஷோர், நான் தான் என்று சொல்லி பழியை அவன் ஏற்றுக்கொண்டான். அவன் மட்டும் இந்த பழியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இவர்கள் எல்லோரும் மலர்தான் திருடினாள் என்று உறுதியாக நம்பிவிடுவார்கள் என்று நினைத்து பயந்தான். அப்போது மேனகா லேசாக சிரித்து, உம், அப்ப ஒரு வழியா நீ ஏன் உண்மையை ஒத்துக்கிட்ட என்று சொல்லி நிம்மதியானாள். உடனே மலர், இல்ல கிஷோர் பொய் சொல்றாரு, நான் தான் திருடின என்று எல்லாரையும் நம்ப வைக்க துடித்தாள். ஆனால் மேனகா மலரால் இதனை செய்திருக்க முடியாது என்று உறுதியாக நம்பினாள். மேனகா மலரை பார்த்து, மலர், இனிமே நீ பேசி பிரயோஜனம் இல்லை, அதனால கொஞ்சம் வாயை மூடிட்டுரு என்று சொல்லி அவளை அமைதியாக இருக்கச் செய்தாள். கிஷோர் மலரின் அப்பாவித்தனத்தை பார்த்து சிரித்தான். மலர், நீ ஒரு அப்பாவி. போலீஸ் கிட்ட பொய் சொல்லிட்டு உன்னால் எவ்வளவு நாள் இருந்துட முடியும்? விடு மலர், எல்லாம் முடிஞ்சிருச்சு என்று சொன்னான். மலர் மீண்டும் மீண்டும், இல்ல நான் தான் திருடின என்று எல்லோரிடமும் கத்தி சொன்னாள். கிஷோரை விட்டுவிடச் சொல்லியும் கத்தினாள். ஆனால் அங்கிருந்த யாரும் அவளை நம்பவில்லை. அப்போது கிஷோர் அவளை இதிலிருந்து நிரந்தரமாக காப்பாற்ற யோசித்தான். பின், மலர், நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. நான் தான் உண்மையாவே பிளான் பண்ணி கார்த்திகேயன் சார் பணத்தை திருடினேன். சீக்கிரமே எல்லாத்தையும் செலவு பண்ண நினச்சி தான் நான் உன்கிட்ட பழகினேன். ஆனால் என்னால் எல்லா பணத்தையும் செலவு பண்ண முடியல. அதான் உடனே கொஞ்சம் பணத்தை டொனேஷனுக்கு கொடுத்துட்டேன். என்னை மன்னிச்சிரு மலர், உன்னை என்னோட திருட்டு பணத்தை செலவு பண்ண யூஸ் பண்ணதுக்கு என்று சொல்லி மலரை பார்த்து கையை எடுத்து கும்பிட்டான். கிஷோரின் இந்த வார்த்தைகளை கேட்டு மலர் அதிர்ச்சியானாள். கிஷோர், நீ பொய்தானே சொல்ற என்று கண் கலங்கியபடியே கேட்டாள். கிஷோர் அவள் மீதான பார்வையை திருப்பிவிட்டு பதிலெதுவும் சொல்லாமல் அமைதியாக நின்றான். அவனது அமைதி அவளை நடுங்கச் செய்தது. மலர் அவன் அருகில் வந்து அவன் கண்ணை பார்த்தாள். சொல்லு கிஷோர், நீ என்னை யூஸ் தான் பண்ணியா? சொல்லு என்று அழுது அவன் சட்டையை பிடித்து கேட்டாள். சாரி மலர் என்று மட்டுமே அவன் சொன்னான். உடனே கோபத்தில் மலர் அவனது கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். என்னை ஏன் இப்படி ஏமாத்துன சொல்லு? நான் உனக்கு எவ்வளவு உண்மையா இருந்தேன் தெரியுமா? உனக்காக நான் ஜெயிலுக்கு போக கூட தயாரா இருந்தேன். ஆனா நீ என்னை முட்டாளாக்கிட்ட என்று அவனிடம் கத்தி புலம்பினாள். அப்போது மேனகா, ஓ பாவம் மலர், கிஷோர் நீ இவளுக்கு உண்மையா இருப்பேன்னு தான் நினைச்சேன். ஆனா இவ கூட எதுக்கு பழகுனன்னு இப்பதான் புரியுது என்று எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல் சொன்னாள். மலர் கிஷோரை முறைத்து பார்த்துவிட்டு கண்களை துடைத்துவிட்டு அங்கிருந்து வெளியே சென்றாள்.
கிஷோருக்கு அவளை தடுக்க வேண்டும் போல் இருந்தது. ஆனால் அவனால் அப்படி செய்ய முடியவில்லை. அவன் மலரின் மீது இருக்கும் அக்கறையில்தான் இப்படி சொன்னான் என்பதை அவள் புரிந்து கொள்ளவே இல்லை. இருந்தாலும் அவன் இப்போது சற்று பெருமூச்சு விட்டான். ஒரு வழியாக மலரை காப்பாற்றிவிட்டோம் என்று நிம்மதியானான். மலர் அங்கிருந்து சென்றதும் மேனகா ஆரம்பித்தாள். சரி, அதான் ஒத்துக்கிட்டானே, இந்த திருடனை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாம் என்று சொல்லி அவளது போனை எடுத்து போலீஸுக்கு கால் செய்தாள். அப்போது, மேனகா முதல்ல போனை வை என்று ப்ரொஃபசர் கார்த்திகேயன் அவளிடம் சத்தமாக சொன்னார். மேனகா உடனே காலை கட் செய்துவிட்டு அவரை திரும்பி பார்த்தாள். போலீஸ் வரைக்கும் இந்த விஷயத்தை எடுத்துட்டு போக வேண்டாம் என்று உறுதியாக சொன்னார். மேனகாவுக்கு இந்த தடவையும் ஏமாற்றமே மிஞ்சியது. கார்த்திகேயன் திரும்பி கிஷோரை பார்த்தார். உன்னை நான் ரொம்ப நம்பியிருந்தேன், ஆனா இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை பார்த்துட்ட. உண்மையை சொல்லணும்னா நீ யாருக்குமே உண்மையா இல்லை. உனக்கு ஒரு பத்து நாள் டைம் தரேன், அதுக்குள்ள எப்படியாவது பணத்தை திருப்பி கொடுத்துரு என்று கிஷோரிடம் ஏமாற்றத்துடன் சொன்னார். பின் எல்லோரிடமும், இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க, இதை இனிமேலையும் பெருசுப்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது ப்ரொஃபசர் சிவராமன் அவரிடம் வந்து, கார்த்திகேயன் சார் என்ன சொல்றீங்க? திருட்டு போனது உங்க பணம் என்று கார்த்திகேயனின் முடிவில் அதிருப்தியாக கேட்டார். அதனாலதான் சிவராமன் சொல்றேன் என்று சொல்லி அவரை பார்த்தார். பின் அங்கிருந்த எல்லோரையும் பார்த்து, எல்லாரும் கிளம்புங்க என்று சொன்னார். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அங்கிருந்து ஒருவரை ஒருவர் கிசுகிசுத்தபடி வெளியே சென்றனர். கிஷோர் மட்டும் தனியாக நின்று அவரை பார்த்து தன்னை போலீசில் பிடித்துக் கொடுக்காமல் தன் வாழ்க்கையை காப்பாற்றியதற்காக கையை எடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லிவிட்டு அமைதியாக சென்றான். பின் கார்த்திகேயன் சிவராமன் பக்கத்தில் சென்று, இப்ப நாம இந்த விஷயத்தை போலீஸ் கிட்ட கொண்டு போனா அவனோட வாழ்க்கையே கெட்டு போயிடும். அதுவும் இல்லாம நம்ம காலேஜ் நேமும் சேர்ந்து கெட்டு போகும். எடுத்த பணத்தை திருப்பி தர அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு தான் இந்த முடிவு எடுத்தேன் என்று நிதானமாக சொன்னார். அப்போது சிவராமன் அவரது மனதில், இப்படி ஒரு நல்ல மனுஷனை என் வாழ்க்கையில் இதுக்கு மேல பார்க்கவே முடியாது என்று நினைத்து அபூர்வமாக அவரை பார்த்தார். ஹாஸ்பிட்டலில் இருந்து கிஷோர் வந்ததும் நேராக மலரை பார்த்து மன்னிப்பு கேட்க நினைத்தான். ஆனால் இப்போ அவ என் மேல ரொம்ப கோவமா இருப்பா. ஸோ நான் சொல்றத அவ ஏத்துக்காம போக கூட வாய்ப்பு இருக்கு. எதுவா இருந்தாலும் நாளைக்கு காலையில அவ கோபம் குறைஞ்சதும் போய் பார்த்து பேசிக்கலாம் என்று மனதுக்குள் நினைத்து நேராக அவனது ரூமுக்கு சென்றான். ரூமில் கிஷோரின் நண்பர்கள் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு, கவலைப்படாதடா, எல்லாம் சரியாயிடும், நாங்க உன்னை நம்புறோம் என்று சொல்லி அவனது தோளை தட்டி கொடுத்தனர். அவன் யாரிடமும் பேசாமல் அமைதியாக அவனது பெட்டுக்கு சென்று படுத்தான். அவனது நண்பர்களும் அவன் சற்று தனியாக இருக்கட்டும் என்று நினைத்து அவனை தனியாக விட்டனர். அன்று இரவு அவனால் தூங்கவே முடியவில்லை. இவ்வளவு பெரிய கஷ்டத்தை அவன் இதற்கு முன் சந்தித்ததே இல்லை. சூழ்நிலைகளும் அவன் குடும்பமும் அவனுக்கு சரியாக உதவவில்லை. அதனை காட்டிலும் அவன் யாருக்காக அந்த திருட்டு பழியை ஏற்றுக்கொண்டானோ அவளே இப்போது அவனுடன் இல்லை.
எப்பொழுது பொழுது விடியும் என்று காத்திருந்தான். விடிந்ததும் மலர் தங்கியிருக்கும் ரூமுக்கு சென்றான். அங்கிருந்த அவளது ரூம்மேட் ஒரு பெண்ணிடம், நான் மலரை பார்க்கணும், கொஞ்சம் வர சொல்றீங்களா என்று கேட்டான். அந்த பெண் அவனை ஒரு திருடனை பார்ப்பது போல் பார்த்தாள். பின் அவ இங்க இல்ல என்று பதில் சொன்னாள். கிஷோருக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன சொல்றீங்க என்று திரும்ப கேட்டான். மலர் நேத்து நைட்டே ரூமை காலி பண்ணிட்டு போயிட்டா, ஆனா எங்க போனான்னு எங்களுக்கும் தெரியாது என்று சொல்லிவிட்டு அந்த பெண் அங்கிருந்து கிளம்பினாள். கிஷோர் அதிர்ச்சியானான். அவனுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. உடனே திரும்பி சுற்றி பார்த்து யோசித்தான். அவர்கள் எப்போதும் சந்திக்கும் காஃபி ஷாப், ஏரிக்கரை என்று எல்லா இடத்திலும் அவளை தேடி பார்த்தான். கடைசியில் மலர் எங்கு சென்றாள் என்று அவனால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. மலருக்கு தன்னால் தான் இந்த நிலைமை என்ற குற்ற உணர்வுடனே அவன் சுற்றி கொண்டிருந்தான். இரண்டு நாட்களாக அவன் சரியாக எதையும் சாப்பிடவில்லை. சரண்தான் அவனை வற்புறுத்தி கொஞ்சம் சாப்பிட வைத்தான். மேலும் அவனும் மலரும் அடிக்கடி சந்திக்கும் ஏரிக்கரைக்கு சென்று அவள் நினைப்பிலேயே உட்கார்ந்திருந்தான். அவளை எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் அவனுக்கு இருந்தது. புரொஃபசர் கார்த்திகேயனுக்கு அந்த பணத்தை எப்படி கொடுப்பதென்று அவன் சிறிதும் யோசிக்கவில்லை. அவன் நினைப்பு முழுக்க மலரை பற்றி மட்டுமே இருந்தது. அப்படியே கால் போன போக்கில் நடந்து சென்றான். எவ்வளவு தூரம் என்று அவனுக்கே தெரியாது. கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தாண்டி நடந்தான். இரவு அவன் சென்றிருந்த ஊரில் ஒரு பெரிய ஹோட்டல் இருந்தது. நேராக உள்ளே சென்றான். அங்கு டேபிளில் உட்கார்ந்து மலருக்கு பிடித்த உணவுகள் அனைத்தையும் ஆர்டர் செய்தான். அவன் ஆர்டர் செய்த எல்லா உணவும் வந்ததும் அவனுக்கு எதிரே இருக்கும் சேரில் ஒரு பிளேட்டை எடுத்து வைத்தான். அதில் ஆர்டர் செய்த எல்லா உணவுகளையும் வைத்து, மலர் சாப்பிடு என்று சிரித்த முகத்துடன் சொன்னான். தன் எதிரில் மலர் உட்கார்ந்திருப்பதைப் போல அவன் கற்பனை செய்து கொண்டான். மேலும் அவளுக்கு சாப்பாடு கொடுக்க நினைத்து எல்லாத்தையும் ஆர்டர் செய்து அவளை சாப்பிடச் சொன்னான். அங்கிருந்த எல்லாரும் கிஷோரை ஒரு மாதிரியாக பார்த்தனர். மேலும் அவன் மலருக்கு ஊட்டியும் விட்டான். அதனை கண்ட வெயிட்டர் குழப்பத்தில் தலையை சொரிந்தான். அவன் பைத்தியம் போல, எந்த ஹாஸ்பிட்டல் இருந்து தப்பிச்சு வந்தான்னு தெரியலையே என்று சிலர் அவனை கேலி செய்தனர். கிஷோர் அவர்கள் யாரையும் திரும்பி கூட பார்க்கவில்லை. மலரிடம் பேசிக்கொண்டு அவளை சாப்பிட வைப்பதை மட்டுமே தொடர்ந்து செய்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு பத்து டேபிள் தள்ளி ஒரே சத்தமாக இருந்தது. அங்கிருந்த எல்லோரும் அந்த டேபிளையே பார்த்தனர். ஆனால் கிஷோர் மட்டும் மலருக்கு சாப்பாடு ஊட்டிக்கொண்டே இருந்தான். அங்கு ஒரு ரவுடி டேபிளை சுத்தம் செய்யும் ஒரு பெண்ணிடம் பிரச்சனை செய்து கொண்டிருந்தான். ஏய், நீ ரொம்ப அழகா இருக்க, என் ரூம் பக்கத்துல தான் இருக்கு, வரியா என்று அந்த பெண் கையை பிடித்து கொண்டு கேட்டான். அந்த பெண்ணோ அவனுக்கு பதில் சொல்லாமல் அழுதபடியே அவனிடமிருந்து தப்பிக்க முயன்றாள். அந்த ரவுடி மிகவும் மோசமானவன் என்பதால் அங்கிருந்த எல்லோரும் அவனை எதிர்த்து பேச பயந்தனர்.
என்னை மீறி நீங்க வேலை பார்க்க முடியாது, ஒழுங்கா என் கூட வந்துரு என்று அவள் கையை பிடித்து இழுத்தபடியே அவன் சொன்னான். அந்த ரவுடி பிரச்சனை செய்தது கிஷோருக்கு தொந்தரவாக இருப்பதை உணர்ந்தான். அவனால் ஃப்ரீயாக மலரிடம் பேச முடியவில்லை. அப்போது அந்த பெண், சீ என்னை விடுறா என்று கத்தி அருகில் இருந்த வெந்நீரை எடுத்து அவன் முகத்தில் ஊற்றினாள். உடனே வலி தாங்க முடியாமல் அவனும் ஆ என்று கத்தி அவளை பிடித்திருந்த அவனது கையை எடுத்துவிட்டு ஓங்கி அவள் கன்னத்தில் அறைந்தான். அவள் அம்மா என்று கத்தியபடியே கீழே விழுந்தாள். உடனே அதிர்ச்சியில் கிஷோர் நிமிர்ந்து பார்த்தான். இது மலரோட குரல் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு அந்த பிரச்சனை நடக்கும் டேபிளை திரும்பி பார்த்தான். கீழே மலர் அழுதபடி கிடந்தாள். கிஷோர் அவளை பார்த்து அதிர்ச்சியானான். மலர் என்று மனதுக்குள் அவளை கூப்பிட்டான்.